வணக்கம். இப்போ நான் என்னுடைய ஊர்லேருந்து என்னுடைய ஊருக்கும் பக்கத்தில் இருக்க சிவகங்கையில் இருக்கிறேன். இந்த ஊரில் ஒரு சிறப்பு என்னென்னா, தமிழகத்திலேயே சனீஸ்வர பகவானுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் யாகம் வளர்த்து சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறது தமிழ்நாட்டிலேயே இங்கே மட்டும்தான். அதனால் ஒரு வருஷமாக நான் இந்த ஆலயத்துக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்துடுவேன். இது இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக என்ன ஒரு வீடியோ போடுறேன்னா, அதாவது பெண்கள் ஆண்கள் மேலே சந்தேகப்படுறது ஒரு அளவு கடந்து, அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த நேரத்தில் கூட, அதாவது சாப்பிட்ற நேரம், தூங்குகிற நேரத்தில் கூட எல்லாம் கவனமாக கேளுங்க. எந்த ஒரே சிந்தனை, நம்ம வீட்டுக்காரர் அடுத்தவங்கள்ட்ட போயிடுவாங்களோ. லவ் மேரேஜ் பண்ண பொண்ணு, அந்த பொண்ணு என்ன செய்யுது, 2 குழந்தை பெற்றிருக்காங்க. 2 குழந்தை பெற்ற பிறகு யாரு கூடயாவது தன்னுடைய கணவர் வந்து வேறு ஆள்கள்கிட்ட போய் வேறு பெண்ணோட பேசிக்கிட்டு இருந்தால் உடனே சந்தேகப்பட்டு, ஆக நம்மளை பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு தனியாக போயிடுவாரோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த சந்தேகம் வந்து அளவுக்கு அதிகமாக போய் தன் கூட வேலை பார்க்குற பெண்களாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கூட பேசக்கூடாது, பேசினால் நான் அவங்கள வந்து நான் சத்தியம் வாங்குறது. இதுவும் இல்லை, அந்த கணவர் வந்து யாருக்கிட்ட போய் பேசினாலும் உடனே இந்த பொண்ணுக்கு வந்து வீடியோ காலில் பேசுகிறது மாதிரி அவங்க ஆப்ஷன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எது இந்த பொண்ணை மீறி அதை யாரு கூடயும் அவர் பேசினாலும் உடனே இவங்களுக்கு வந்துடும் அந்த மெசேஜ். அப்படியே அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் டார்ச்சர் பண்ணி நல்லா இருந்தவரை மேற்கொண்டு அவருக்கு மன உளைச்சல், இந்த அம்மாவுக்கு சந்தேகத்தில் ஒரு மன உளைச்சலை கொடுத்து இவங்க மன உளைச்சலில் இருக்கிறது இல்லாமல் தன்னுடைய கணவரை வந்து ரொம்ப சந்தேகப்பட்டு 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 ஒரு குறிப்பிட்ட எல்கையை தாண்டினவுடனே அளவுக்கு அதிகமாக குடும்பத்தில் ரொம்ப விரிசல் உண்டாகிற அளவுக்கு வந்து கடைசியாக அவர் சொல்லிட்டார், ஆமாம் நான் அப்படித்தான் பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சே பாரு அப்படின்ட்டார். இதுக்கே என்னுடைய ஒரு சின்ன இது என்னென்னா, சந்தேகப்படுங்க, ஆனால் அளவுக்கு மீறி சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய கணவர் உங்களோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன். இது யார் அப்படின்னா சிவனுடைய அவதாரம். அதாவது ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருக்கிறது. சிவபெருமான் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய உடம்புல பாதியை கொடுத்த அந்த சிலை தான். நல்லா பாருங்கள், கூர்ந்து பாருங்கள், அதே பாருங்கள்.
இங்கே கால வடிவத்தில் ஒரு சிற்பமும் சிங்க வடிவத்தில் ஒரு சிற்பமும் இருக்குது பாருங்கள். இது எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னா, பெண்கள் தன் கணவர் தன்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, தன்னோட இதுதான் இருக்கணும், தன் நினைவாக இருக்கணும்னு யார் யார் நினைக்கிறீங்களோ அவர்கள் எல்லாம் பாருங்கள், இந்த அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் அவருடைய அருளால் உங்கள் கணவர் கண்டிப்பாக உங்களுடைய சிந்தனையில் இருப்பாருங்கிறது என்னுடைய இது. அந்த அவதாரத்தினால தான் தன்னுடைய உடம்புல சரிபாதிய தன் மனைவிக்கு கொடுத்தார் ஈஸ்வரன். அந்த அடிப்படையில் இந்த ஈஸ்வரனுடைய அம்சமாக இருக்கிற இந்த விக்கிரகங்களை நீங்கள் போய் வணங்க முடியலைனாலும் இந்த மாதிரி ஃபோட்டோ கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரேம் போடுற கடையில் கெடுப்பாங்க. அந்த மாதிரி படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குனீங்கன்னா உங்களுடைய கணவர் உங்களோடு இருப்பார் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கையில் நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு முடிஞ்ச வரை பெண்கள், சந்தேகப்படும் பெண்கள், கணவர் மீது சந்தேகப்படும் பெண்கள் இந்த அர்த்தநாரீஸ்வரரை வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.